உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க.
seeman periyar விஷயத்துல வந்து குழம்புனாரு, பலதரப்பட்ட கருத்துக்களை பலதரப்பட்ட காலகட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு. இதுங்க நாடார் சமையல் இங்கு செய்யப்படும்னா இன்னைக்கு ஹோட்டல் தொழில நாடார் சிறப்பா இருக்கான்னா தந்தை பெரியாருக்கு கான்ட்ரிபியூஷன் அதுக்குள்ள இருக்குது. நம்ம அதை மறந்துகிட்டு நன்றி கெட்டத்தனமா பேசல.
சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து பல கேள்விகள் நாம் தமிழரை நோக்கி வைக்கிறாங்க. ஏன் இந்த பதட்டத்துக்கு என்ன காரணம் சுபவீரபாண்டியன் போன்றவங்களுக்கு?
இது ஐடியாலஜிக்கல் சம்பந்தமா சுப வீரபாண்டியனுக்கு சீமானுக்குள்ள தகராறு. அந்த பஞ்சாயத்துக்குள்ள நான் ஏன் போகணும்? அது எனக்கு அந்த பஞ்சாயத்துல என்ன இருக்கு? சுப வீரபாண்டியனோ நாடாரான ரவீந்திரன் துரைசாமியோ உண்மைக்கு புறம்பா யார் சொன்னாலும் நிற்காது.
ம்.
தரவுகளின் அடிப்படையில் உண்மையை சொன்னாதான் அது நிற்கும். அவர் செட்டியாரு, நான் நாடாருங்கிறதான் மேட்ரு. seeman நாடாரு, ரவீந்திரன் துரைசாமி நாடாருன்னு சொன்னா நான் சீமானை பற்றி பேசுனது எல்லாமே கரெக்டா வந்திருக்கு. ரவீந்திரன் துரைசாமி பேசுனது சரியாகுது. ஆனா என்ன சொல்லிடுவான், seeman நாடாரு ரவீந்திரன் துரைசாமி நாடாருன்னு. நான் நாடாரா இருக்கிறதுனால சீமானை பற்றிய சரியான இதை சொல்லக்கூடாதா? சட்டப்படி நியாயப்படி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன்ல எனக்குள்ள ரைட்ல தான் நான் பேசிட்டு இருக்கேன். சுபவீரபாண்டியனுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, அவருக்கும் எனக்கு எதுவும் இல்லை. பட் அவர் வந்து seeman மேல வன்மத்திலையும் கால் பிடிச்சுன்னு சொல்றாரு.
விஜயோடைய அரசியல் வந்ததுக்கு அப்புறம் சீமானுடைய வாக்கு வங்கியில் குறைந்திருக்கு, அந்த பதட்டத்துல தான் விஜயை எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸ், கமலஹாசன் seeman கம்பேரிசன் மாதிரி மிகப்பெரிய பிளஸ். விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுல சீமானை பயன்படுத்தியே நிரூபிச்சாங்க. சோ விஜய் ஒரு அரசியல் சக்தின்னு எங்கேயுமே புருவாகல. அனில் மாறி உதவுனதை விட அவர் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டதுதான் அதிகம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க. சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து பல கேள்விகள் நாம் தமிழரை நோக்கி வைக்கிறாங்க. ஏன் இந்த பதட்டத்துக்கு என்ன காரணம் சுபவீரபாண்டியன் போன்றவங்களுக்கு?
seeman periyar விஷயத்துல வந்து குழம்புனாரு, பலதரப்பட்ட கருத்துக்களை பலதரப்பட்ட காலகட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு. நான் seeman கருத்து வேற, என் கருத்து வேற. என் சமூக வளர்ச்சிக்கு தந்தை பெரியாருக்கு பங்களிப்பு அசாத்தியமானது. அந்த நன்றி உணர்வு தந்தை பெரியார் மேல எனக்கு உண்டு. அதே வேளை என் இந்து சமூகத்தை அவர் பிளவுபடுத்துறதை நான் ஏத்துக்கிட மாட்டேன். இந்துக்களை பெரியார் பிளவுபடுத்துறதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
ம்.
நான் இந்து ஒற்றுமைக்கானவன். அதே வேளையில வரலாற்று ரீதியா என் சமூகம் வந்து இதுங்க நாடார் சமையல் இங்கு செய்யப்படும்னா இன்னைக்கு ஹோட்டல் தொழில நாடார் சிறப்பா இருக்கான்னா தந்தை பெரியாருக்கு கான்ட்ரிபியூஷன் அதுக்குள்ள இருக்குது. நம்ம அதை மறந்துகிட்டு நன்றி கெட்டத்தனமா பேசல. பட் இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஐயா தாணுலிங்க நாடாரோட ஒரு தொண்டை நாட்டு இந்துக்கள் ஒற்றுமைக்கான இருக்கும்போது பெரியார் வந்து இந்துக்களை பிளவுபடுத்தினவருங்கிற எண்ண ஓட்டமும் எனக்கு தந்தை பெரியார் மேல உண்டு. ஸோ பெரியாரை பற்றி என்னோட பார்வை இது. அதே வேளையில seeman வந்து தமிழ் தேசியத்தை சொல்லும் போது திராவிட இயக்க இதுக்கு வந்து மிகப்பெரிய இன்டலெக்சுவல் ஜெயின்ட்டுங்கிற அம்பேத்கர் பெரியாருங்கிற லெவல்ல பெரியார் இருக்கும் போது அந்த பெரியாரை மையமா வச்சு திராவிட இயக்கம் நகரும் போது பெரியாருக்கு பாரதரத்னா தேவைன்னு கே பி முனுசாமியே அந்த திராவிட இயக்க இது நமக்கு வேணும்னா தந்தை பெரியார் வேணும்னு கே பி முனுசாமி போன்றவங்களே சொல்லும் போது நான் முனுசாமிகிட்ட தான் சொல்லுவேன், பெரியாருக்கு ஆஹ் பாரத சொல்லி செங்குந்தர் சமூக நீதியும் உடையார் சமூக நீதியும் பறையர் சமூக நீதியும் வண்ணார் நாவிதர் குயவர் சமூக நீதியும் அடிக்க முடியாது ஐயா, என் நண்பர் தான் சொல்லுவேன். பட் அவங்க periyar இமேஜ் வந்து அவங்க அதை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி திமுக வந்து முழுக்க வந்து வெற்றியை வந்து பெரியார்கிட்ட சமர்ப்பிக்கிறேன்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ராஜாஜி கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது அந்த சுதந்திரா கட்சியோட பத்து பர்சன்டையும் வெற்றியும் வந்து காலி பண்ணிக்கிட்டு தன் தன்னோட குருவான பெரியாருக்கு காணிக்கன்னு திருச்சியில போய் இந்த அரசு உங்களோட அரசுன்னு சொன்னதுல periyar இமேஜ் எங்கேயோ ஏறிட்டு, அன்னைக்கு ஏறின periyar இமேஜ் வந்து இன்னைக்கு வர ஸ்டாலின் வந்து பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்ப seeman என்ன நினைக்கிறாருன்னா, வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு சொல்லும் போது வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை உயர்த்தி periyar இமேஜை அடிக்கணும்னு அவருக்கு அரசியல் அவர் பண்றாரு. இது அவருக்கு பொலிட்டிக்ஸ். நான் நான் அதுல இருந்து மாறுபட்ட வியூஸ் உள்ளங்கிறத வெளிப்படையாக தான் சொல்றேன்.
ம்.
இந்த இதுல பிரபாகரன் இமேஜை உயர்த்தி கொண்டு வரும்போது புதுசா வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில பிரபாகரன் தமிழினத்தின் அடையாளம், உலக தமிழர்களுக்கு ஒரு அடையாளமா இருந்தவர், பெரிய ஐக்கானா இருந்தவர், ஏழு நாடுகளை எதிர்த்து ஃபைட் பண்ண ஒரு வீர தமிழன், இந்த இமேஜ் பிரபாகரனுக்கு வந்து கூடுது. ஸோ பிரபாகரன் இமேஜை முன்னிறுத்தி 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 சீமானுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்குது. அந்த இடத்துக்குள்ள பெரியார மையமா வச்சு periyar சமூக நீதிக்கு ஆற்றிய தொண்டுகளுக்கு எதிராக seeman இருக்காருங்கிறத சுப வீரபாண்டியன் கொண்டு போறாரு. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்ததுன்னா காமராஜோட அரசியல் அதிகாரம் தான். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ் தான் சட்டசபையிலே வரலாற்று உண்மையை பதிவு பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா அதுக்கு காமராஜ் ரியாக்ட் பண்ணதுக்கு காரணம் தந்தை பெரியார்.
ம்.
அவருக்கு எந்த பதவியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அவர் இந்த அரசியலை முன்னெடுத்து கான்ஸ்டியூஷனை எரிப்பேன் அது இதுன்னு போராட்டம் கருத்து உருவாக்கத்தெல்லாம் பண்ணும்போது காமராஜ் என்ன நினைக்கிறாரு, இதை நாம கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் periyar சொல்ற மாதிரி பண்ணி கொடுக்கலன்னா தமிழ்நாடு காங்கிரஸே இங்க காலி ஆயிரும், பெரியாருக்கு பிரச்சாரம் காங்கிரஸை காலி பண்ணிக்கிட்டு ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாப்புல. காங்கிரஸை நம்ம கைப்பிடிச்சு நம்ம சொத்து மாதிரி வச்சிருக்கிறோம், நமக்கு பிடிக்காதவங்களெல்லாம் வெளியே தள்ளி விட்டுக்கிட்டு நம்ம கை கைப்பற்றி வச்சிருக்கோம், இந்த கட்சி பலம் குறைஞ்சு போகும்னு சொல்லும்போது காமராஜ் அந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை அரசியல் ரீதியா பண்ணி கொடுக்குறாரு. அப்ப அது பண்றதுக்கு வந்து எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாம கருத்துருவாக்கம் பண்ணது periyar. இதுல பலன் பெற்ற ஜாதிகள் வந்து பெரியாரை திட்டுனா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்துக்களை பிளவுபடுத்தினாருங்கிற லெவல்ல பெரியாரனா ரிசர்வேஷன் எனக்கு இருந்தாலும் இந்த இடஒதுக்கீட்டுல பெரியாருங்கிறதுல அந்த ஜாதிகள் திட்ட மாட்டாங்க. ஸோ பெரியாரை திட்டும் போது பெரியாரை மையமா வச்சு சீமானை வந்து உங்களுக்கெல்லாம் நன்மை செய்த ஒரு தலைவரை seeman வந்து விமர்சிக்கிறாருங்கிறத சுபவீ மக்கள் மத்தியில கொண்டு போறார்.
ம். அதான் சார், இப்ப அவங்க குறிப்பா ஒரு கேள்வி வைக்கிறாங்க. seeman பேசுற தமிழ் தேசியம் தான் என்ன? அவர் தனியுரிமை பேசுறாரா? தனிநாடு பேசுறாரா? மாநில சுயாட்சி பேசுறாரா? மாநில சுயாட்சி பேசுறா, அதுக்கு எதுக்கு தனி தனி கட்சி அப்படின்னு கேட்கறாங்கல்ல. முதல்ல seeman பேசுற தமிழ் தேசியம்னா என்ன சார்? நீங்க ரொம்ப ஆதரவாக பேசக்கூடிய, சீமானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
சீமானுக்கு ஆதரவா பேசுறேன்னா தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா பேசுறேன்னா தம்பி, நான் என்ன ஐடியாலஜி இருக்குன்னு ஊருக்கே தெரியும்.
சீமானுக்கு ஆதரவா? ம்.
நான் ஆர்எஸ்எஸ்ஆல தன் தலைநிமிர்வு பெற்ற ஒரு இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன்னு நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய.
ம்.
seeman என் சகோதரன், கில்லிங்கின் செயலன் சீமானுக்கு எதிராக யாரும் பண்ணுனா அதுல நியாயத்தை நான் சொல்றேன். சீமானுக்கு பலம் இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நிற்கிறது, முப்பத்தி ஒன்பதுலையும் தனிச்சு நிற்கிறது, எல்லா தேர்தலையும் நிற்கிறது. இந்த பலத்துல seeman வளர்றதுதான் என்னோட பார்வை. அரசியல் கொள்கைகளை துணிச்சலா சொல்றது இதுதான்.
ம்.
மற்றபடி அவரு தமிழ் பெரும்பாட்டன் ராவணன்னு சொல்லுவாரு. நான் ராவணன் வந்து இந்து மித்தாலஜி படி பிராமணன் சிவபக்தங்கிறதான் என்னோட ஐடியா. ஸோ அந்த லெவல்ல நான் பண்டாரி, ஜெய்ஸ்வால், அலுவாலியா, காத்தவேரி அர்ஜுன் மகாராஜ் இமேஜில் ஒன்றிணைன்னு அவங்க மோடிக்கு ஒரு பேக்கிங்காக வரணுங்கிறது என்னோட ஒரு பார்வையில நான் செயல்படக்கூடியவன். அந்த கல்சூரி தர்ஷன்லாம் நான் முக்கிய பொறுப்புல இருக்கிறேன். கன்னியாகுமரியில் அவங்க நடக்கக்கூடிய கூட்டத்தில் கலந்துக்கிறேன். ஜபல்பூர் காமராஜில் வச்சிருக்காங்க, அதை சவுகான் திறந்து வச்சாரு. seeman வந்து என்ன பேசுவாருன்னா தமிழர் அடையாளங்களை மற்றவங்க பண்றது இல்லை அது இதுன்னு அவருக்கு கொள்கையில போயிட்டு இருப்பாரு. ஸோ சீமானுக்கு ஐடியாலஜிங்கிறது வேற, ரவீந்திரன் துரைசாமிக்கு ஐடியாலஜிங்கிறது வேற. நான் வெளிப்படையாக தான் சொல்லிட்டு அதே மாதிரி நான் ஆனஸ்டானவன், நேர்மையாக தான் எதையும் எதையும் பேசக்கூடியவன். seeman வளர்றாருன்னா தனிச்சு போட்டிடுறாரு, துணிச்சலா நிற்கிறாரு, நாலு கட்சி எதிர்க்கிறாரு, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக எதிர்க்கிறாரு. விஜய் கம்பாரிசன் சீமான பெரிய அளவுக்கு தூக்கி விடும். விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி, அவரு பிழைப்புவாதி, ரஜினி ரசிகரன் சொல்லி பிழைப்பு நடத்தினவர் திடீர்னு எம்ஜிஆர் ரசிகரன் பிழைப்பு நடத்த ஆரம்பிச்சாருங்கிறதெல்லாம் விஜயை பற்றி தெரியும்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ள அவரு இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல கொடநாட்டுல என்ன நடந்ததெல்லாம் பேசுறதுக்கு தயார் இல்லை. அப்போ எடப்பாடி கிட்ட நம்பி நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போறதுக்கு விஜய் ஸ்கீம் பண்றாருன்னு மக்களுக்கு புரியுது. seeman அப்படி இல்லை, அண்ணா பல்கலைக்கழகம் வந்தாலே கொடநாடு சம்பந்தமா பேசுறாரு. ஒரு வகையில இது ஸ்டாலினை மட்டும் போக்கஸ் பண்ணி அடிக்கும் போது seeman வந்து ஸ்டாலினையும் எடப்பாடியையும் பாஜகவையும் காங்கிரஸையும் எல்லாத்தையும் போக்கஸ் பண்ணி சரமாரியா அடிக்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் போக்கஸ் பண்ணி சரமாரியா துணிச்சலா ஹீரோவா நிக்கிறதுனாலதான் சீமானுக்கு வளர்ச்சி இருக்குன்னு நான் நான் சொல்றேன். இது ஐடியாலஜிக்கல் சம்பந்தமா இவரு சுப வீரபாண்டியனுக்கு சீமானுக்குள்ள தகராறு.
ம்.
அந்த பஞ்சாயத்துக்குள்ள நான் ஏன் போகணும்?
ம்.
அது எனக்கு அந்த பஞ்சாயத்துல என்ன இருக்கு?
ம்.
சுபவியும் எனக்கு தெரிஞ்சவர் தான், சீமானும் எனக்கு சகோதரன் தான்.
ம்.
அந்த பஞ்சாயத்துக்குள்ள நான் போக விரும்பல.
ம்.
ஒரு பொலிட்டிஷியன் ஆட்டு இந்த பஞ்சாயத்து வர்றது சீமானுக்கு லாபம்.
அந்த கூட்டத்திலேயே பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கடந்த முறை எட்டு சதவீதம் seeman வாக்குகள் வாங்கினாரு, இந்த முறை அஞ்சுக்கு குறைவாக மாறிடும், அதனாலதான் இவங்க இவங்க வந்து சி விஜய் எதிர்க்கிறாங்க. இப்போ உங்களுடைய அனலைசிஸ்ல seeman அவர்கள் எவ்வளவு சதவீதம் இருபத்தி ஆறுல வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
ரெட்டை இலக்கத்துல வருவார், பெரிய லெவல்ல வருவார், சந்தேகமே இல்லாம. குறிப்பா சப் கேட்டகரைசேஷன்ல கலைஞர் எடுத்த முடிவு வந்து சரின்னு தான் நான் கருதுறேன். அதை மோடியும் ஆதரிச்சிட்டாரு. பட் seeman தமிழர்களான பறையர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் பாதிப்புன்னு அவங்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இப்போ இதெல்லாம் சொல்றதுனால தான் இந்த விஷயங்கள் உண்மை வருது. ஸோ ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட தேவேந்திரகுல வேளாளர்களும் பறையர் சமூகங்களும் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமா இருக்குது. செட்டியாரான சுப வீரபாண்டியனோ நாடாரான ரவீந்திரன் துரைசாமியோ உண்மைக்கு புறம்பா யார் சொன்னாலும் நிற்காது.
ம்.
தரவுகளின் அடிப்படையில் உண்மையை சொன்னாதான் அது நிற்கும். அவர் செட்டியார், நான் நாடாருங்கிறதெல்லாம் மேட்ரு. seeman நாடாரு, Ravindran Duraisamy நாடாருன்னு சொன்னா நான் சீமானை பற்றி பேசுனது எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாறு வருவாருன்னு, திருவொற்றியூரில் seeman மூணாவது தான் போவாருன்னு, எட்டு பர்சன்ட் ஓட்டு மக்களவைத் தேர்தலில் seeman வருவார் நான் மட்டும்தான் சொன்னேன், வேற யாரும் அதை சொல்லலை. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு ஓட்டை நான் தான் கணிச்சு சரியாக சொன்னேன். ஸோ சீமானை பற்றி இதுவரை நான் கணிச்சது எல்லாமே சரியாக வந்திருக்கு. ஐயா சுபவீரபாண்டியன் கணிச்சது என்ன வந்திருக்குன்னு, செட்டியார் கணிச்சது என்ன வந்திருக்குங்கிறத மக்கள் பார்வைக்கே விட்டுறேன். இப்போ seeman இதில் எமர்ஜ் எமர்ஜ் ஆவார்னா இந்த வாக்காளர்கள் வந்து நமக்காக seeman தான் பேசுறாரு, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் seeman தான் நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையாரோட அந்த முடிவு வந்து கலைஞருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க. அதை விட்டுட்டு தூரத்துக்கு போட்டுட்டு கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜாதி அடிப்படையில் போயிட்டாப்புல. இதெல்லாம் சுபவீரபாண்டியனுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. என் நண்பர் தான், அவர் பொது வாழ்க்கையில ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை பற்றி தனிப்பட்ட முறையில் எனக்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் நுணுக்கமான விஷயம்லாம் அவருக்கு தெரியாதுன்னு நான் கருதுறேன், தெரியாதுன்னு நான் கருதுறேன். அதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன்.
ம்.
அப்போ இந்த ரெட்டையில நமக்கு பலனளிக்காத சின்னம்னு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் கருதி seeman தான் நமக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்கிறாரு, சீமானுக்கு ஓட்டு போடுவோம்னு அவங்க போடலாம். அது திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் போடக்கூடிய ஓட்டையும் டில்ட் பண்ணிச்சுன்னா சீமானுக்கு கூடுதல் லாபம் கூட அதுல மேலும் கூடுதல் லாபம் கூட அது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவங்கள நான் இதுல ஏன் சேர்க்கலன்னா, கலைஞர் கொடுத்தம் பிறகும் திருமாவளவன் கூட்டணியில இருந்திருக்காரு, கிருஷ்ண கிருஷ்ணசாமியும் கூட்டணியில இருந்திருக்கிறாரு. எடப்பாடி தான் இப்போ முடிவை மாற்றி சொல்லும் போது ஜெயலலிதா முடிவில் வந்து மாறிட்டாருன்னு சொல்லும்போது ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் பறையர் சமூகம் அவங்க ஒரு இருபது சதவீதம் வரை இருப்பாங்க கிறிஸ்தவர்களையும் சேர்த்தா. அந்த ஓட்டுல ஒரு கணிசமான பகுதி, அதாவது அதிமுக போட்டதுல சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அடுத்தால இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மேட்டர்ல டாக்டர் ராமதாஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பாது ஒன்னாது எடுத்து வை பத்து புள்ளி அஞ்சு அணி ஸ்ட்ராங்கா சொல்றாரு. seeman டாக்டர் ராமதாஸை எதுக்கல்ல, நான் தெளிவா சொல்லிட்டேன், ஐயா ஜாதிவாரி கணக்கெடுப்பு தயா கொடுக்க முடியும். வண்ணார் நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இந்த சமூகங்களுக்கு யாரையும் அநீதி இழைக்க தாழ்லிங்க நாடார் தொண்டன் தாழ கிடப்பாரை தற்காப்பதை தர்மம்னு சொன்ன Ravindran Duraisamy அனுமதிக்க மாட்டான், நிப்பான் அந்த ஜாதிக்காக. நீங்க சொன்ன மாதிரி சும்மா ஒன்னெல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது, அது நியாயம் இல்லை, எடப்பாடி பண்ணது தவறுங்கிறத நான் அந்த இடத்துக்குள்ள சொல்றேன். சீமானும் வன்னியர்களை பகிக்க முடியாது seeman. அதனால் seeman என்ன பண்றாருன்னா ஜாதி வாரி கணக்கெடுத்து கொடு, அளந்து கொடு, எண்ணி கொடுன்னு சொல்லும்போது இந்த சமூகங்களுக்காக போல்டா அன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ள நிற்கிறது seeman தாங்கிறது தெரியும். விஜய் இதுல கருத்து சொல்ல முடியாம பின்னங்கால் படறிப்பட கோழையா ஓடிட்டாரு. seeman விக்கிரவாண்டியில அந்த கருத்தை வந்து தெளிவா சொன்னாரு. அப்ப இந்த கருத்தை நான் அடிச்சு சொல்ற மாதிரி அந்த மாதிரி அடிக்கல. என்ன புரோக்கர்னு வர இவர் அன்புமணி வர சொன்னாரு, அது இருக்கட்டு, நம்ம விடுறது இல்லை, நம்ம நியாயத்துக்காக ஃபைட் பண்ணுவோம், அது வேற விஷயம்.
ம்.
seeman வந்து இந்த கருத்தை வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அதுக்காக போராட்டங்கள் அதெல்லாம் பண்றாரு. அப்ப இந்த சமூகங்கள் இதை வந்து உணர்வாங்க. இன்னொன்று வந்து எம்பிசியில் டிங்கரிங் பண்ண எடப்பாடி பழனிசாமி ஏன் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா பாதிக்கக்கூடிய பிசியை இது பண்ணல? கள்ளர்களுக்கு கூட பிசிக்குள்ள பாதிப்பு இருக்கு, அதை ஏன் கை வைக்கல? அது என்ன மர்மம்னு seeman பேசும்போது இந்த திராவிட இயக்கத்தை தாண்டி நான் beneficiary caste of two leaf, beneficiary caste of two லீஃப்ஸ்னு வருது. அப்போ இரட்டலையில் பயனுள்ள சமூகங்கள் வந்து Edappadi Palaniswami, C V Shanmugam, K P Munusamy, Thangamani, Velumani இவங்களை ஆதரிப்பாங்க, தப்பு இல்லை. ஆனால் பலனளிக்காத சமூகங்கள் ஒரு காஸ்ட் நியூட்ரல் இமேஜில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இதை நின்னுக்கூடிய சீமானுக்கு ஆதரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஐயா சுப்பிரமணியனுக்கு தெரியுமா? இதுக்குள்ள அவர் போயிருக்கவே மாட்டாரு, அவர் சப்ஜெக்டே இல்லை இது.
ம்.
இது யார் சப்ஜெக்ட்? ஸோ இதெல்லாம் தெரியறதுனால seeman வந்து பெரிய அளவுக்கு வந்து ஜம்ப் ஆவாரு இருபத்தி ஆறுலன்னு நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். ஏற்கனவே நான் சீமானை பற்றி பேசுனதெல்லாம் கரெக்டு, காந்தராஜ் பேசுனது கரெக்டாக இல்லை, இவர் சுமன் ஸ்ரீராமன் பேசுனது கரெக்டாக இல்லை.
ம்.
மேட்ச் பிக் பண்ணிக்குவாங்க காந்தராஜ் சுமன் ஸ்ரீராமன் seeman எதிர்ப்பில். எப்பா நீங்க ரெண்டு பேரும் பேசியுமே எதுவும் சரியாக இல்லை. Ravindran Duraisamy பேசுனது சரியாகுது. ஆனா என்ன சொல்லிடுவான், seeman நாடாரு Ravindran Duraisamy நாடாருன்னு. நான் நாடாரா இருக்கிறதுனால சீமானை பற்றிய சரியான இதை சொல்லக்கூடாதா? தந்தை பெரியார் கூட ஒருக்கா சொன்னார், ரெண்டு பேரும் ஐஜி டாப் லெவல்ல வரணும். அப்போ அதில் காமராஜ் வந்து ஒரு நான் நாடார போடுறாரு. அப்போ பெரியார் என்ன சொல்றாருன்னா, சம தகுதியில் இருக்கும் போது இடஒதுக்கீடு, தகுதி திறமை எல்லாத்திலுமே சம அளவில் ரெசர்வேஷனையும் சேர்த்து இருக்கும்போது ஒருவன் தன் ஜாதிக்காரனுக்கு சலுகை செய்து இன்னொருத்தனுக்கு அநீதி செய்தால் அது அயோக்கியத்தனம்.
ம்.
மெரிட்டு ரெசர்வேஷன்லாம் ஈக்குவலாக இருக்கும்போது ஒருத்தன் ஜாதிக்காக தன் ஜாதிக்காரனை சொன்னால் அது அயோக்கியத்தனம்.
ம்.
அதே பெரியார் சொல்றாரு, தனக்கு புகழ் வருவதே என்பதற்காக, அவனை ஏசனா எனக்கு புகழ் வரும், அவனை தட்டி விட்டா எனக்கு புகழ் வரும் என்பதற்காக தன் ஜாதிக்காரனுக்கு அநீதி இழைப்பது அதை விட அயோக்கியத்தனம்னு சொன்னார்.
ம்.
ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் மேட்டர்ல தான் பெரியார் சொன்னார். பெரியார் சொன்ன பிறகு தான் காமராஜ் அப்புறம் டிசிஷன் எடுத்தார். ஒருத்தர் பிராமணர், இன்னொரு ஆபீசர் நாடார். இது நடந்த விஷயம். அதே மாதிரி சீமானை பற்றி நான் நியாயத்தை சொல்றேன், உண்மையை சொல்றேன், அதனால நான் நிற்கிறேன், நிமிர்ந்து நிற்கிறேன்.
ம்.
சீமானை பற்றி நான் இதுவரை பேசுனதெல்லாம் கரெக்டு தான் ஐயா, நாளைக்கும் சரியா வருங்கிறதுக்கு இந்த ஆதாரங்களை வச்சு சொல்றேன்னு நான் தெளிவாக நிற்கிறேன். இதுல தான் என் மேல சுனில் கனகோலுக்கு வன்மம், ஆதவ் அர்ஜுனாவுக்கு கோபம், எடப்பாடி மிதுன் பழனிசாமிக்கு என்னை தூண்டி சி வி சண்முகத்தை தூண்டி விட்டு வழக்கெல்லாம் போடுறாப்புல. சட்டப்படி நியாயப்படி freedom of speech and speech and எக்ஸ்பிரஷனில் எனக்குள்ள ரைட்டில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சுபவீரபாண்டியனுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, அவருக்கும் எனக்கு எதுவும் இல்லை, நத்திங்.
ம்.
அவரோட பெரியார் பற்றி அவரோட இதில் நான் சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடாக கூட இருக்கும், நான் அதை நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ கூட அந்த போலீஸ் ஆஃபீஸர் இதில் தந்தை பெரியார் சொல்லி தான் நான் சொல்கிறேன். பட் அவர் வந்து seeman மேல வன்மத்திலையும் கால் பிடிச்சு சொல்றாரு. உண்மை அவருக்கு தெரியல. உண்மையில கமல்ஹாசன் கம்பேரிசன் சீமானுக்கு ப்ளஸ், விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு ப்ளஸ், seeman பெரிய அளவில் ப்ளஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. நீங்க மணி, இந்தியா டுடே மணி seeman எடுத்த பேட்டி தனிச்சு போட்டிவிடுவார் சீமான்ங்கிறதுக்காக எத்தனை லட்சம் வியூஸ் போகுது.
மணி மணிக்கும் அதுல பெருமை இருக்கு. மணியும் ஒரு பெருமைக்குரிய ஒரு அரசியல் விமர்சகர், போல்டா அரசீற்றத்துல நியாயத்தை பேசக்கூடிய சகோதரர் தான். அவர் எடுத்த பேட்டி எத்தனை லட்சம் போயிட்டு இருக்கு ஒரு நாளைக்குள்ள, இன்னும் அது மில்லியன்ஸ் போயிடும், பெரிய அளவுக்கு போயிடும். அப்போ seeman தனிச்சு போட்டிடுங்கிறத பெருவாரியான மக்கள் விரும்புறாங்க. திமுக, காங்கிரஸ், பிஜேபி, அண்ணா திமுக எதிர்த்து ஒருத்தன் துணிச்சலா நிற்கிறான், நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் மாதிரி விலை போகிற வரலங்கிறது வந்து அவன் சீமான ஹீரோவா பார்க்கறான். இதை இவர் சுபவீரபாண்டியன் கவனிச்சிருக்க மாட்டார். அவர் periyar சென்ட்ரிக்கா அது மட்டும்தான் கோபம் இருக்கும். அவர் இஷ்யூல அவர் இருக்காரு. நான் த்ரீ டிஸ்ட்ரிக்ட் பறந்துபட்டு பார்க்கக்கூடியவன். ஸோ அந்த வகையில் சீமானை பற்றி ஏன் கணிப்பு கரெக்டாக இருக்கும், சுபவீரபாண்டியன் கணிப்போ மற்றவங்க கணிப்போ வந்து உள்நோக்கம் கொண்டது. seeman வளராறு என்ற பொறாமையிலும் எரிச்சலிலும் வரக்கூடியது, அது நிற்காது. இதுக்கு முன் இது முன்னாடி நான் கணிச்சதும் கரெக்டாக தான் வந்திருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் பாஜக தான் மூணாவது வரும், seeman தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதான் உண்மையாச்சு. ஈரோடு கிழக்கில் சீமானுக்கு உள்ளாட்சியில் கிடைச்சதே ஒரு ஒரு சதவீத வாக்கு தான். திருவொற்றியூரில் மூணாவது போவார் seeman தான் நான் தான் சொன்னேன். அப்போ சீமானே சொன்னார், என் அண்ணனே நான் ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னால் யார் சொல்ல போகிறாங்கன்னு வருத்தப்பட்டார். seeman தம்பிகள்லாம் என் மேலே கோவப்பட்டாங்க.
ம்.
பட் நான் சொன்னது தானே கரெக்டாச்சு.
ம்.
க கமல்ஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு. பட் seeman எட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுப்பாருன்னு சொன்னேன், அது நியர்பை ட்ரூத் ஆச்சு. மக்களவைத் தேர்தலையும் seeman எட்டு பர்சன்ட் எடுப்பார் நான் தான் சொன்னேன். மக்களவையிலே எட்டு எடுத்துட்டாருன்னா பல இஷ்யூஸை முன்னெடுத்துட்டு களத்துக்குள்ள நிற்கக்கூடிய seeman சட்டமன்றத்தில் பெரிய அளவுக்கு வாக்கெடுப்பார். நாலு பேரும் எதிர்த்து நிற்கிறதே பெரிய ஹீரோயிசம் மட்டும் இதாக தான் பார்க்க முடியும். அந்த ஹீரோயிசமும் அந்த துணிச்சலும் ஃபான் வாரியரான சீமானுக்கு இருக்கு, விஜய்க்கு இல்லைங்கிறது மக்களுக்கு தெரியும். நடுநிலையோட நியாயத்தை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். நான் நாடாரு, அவர் செட்டியாருங்கிறதெல்லாம் மேட்ரே இல்லை. சொல்ற விஷயம் என்ன, அதுல சரக்கு இருக்குதா, சப்ஸ்டன்ஸ் இருக்குதா, நியாயம் இருக்குதா, உண்மை இருக்குதா, நேற்று நடந்திருக்குதா, நாளைக்கு நடக்குங்கிறதுக்கு அவன் நியாய நியாயத்தை காரணத்தை சொல்றானா, மக்கள் உணர்வு இதுதாங்கிறத வெளிப்படுத்துறானா, அதுதான் மேட்டர். அந்த இடத்துல சுபவீரபாண்டியன் நான் மதிக்கிறேன், அவர் மரியாதைக்குரியவர். பட் அவரோட கருத்து செல்லுபடியாகாது. ஏன் கருத்து தான் இதுலேயும் ஜெயிக்குங்கிறது நூற்றுக்கு நூறு நான் ஆணித்தரமா அடிச்சு உறுதியா சொல்றேன்.
விஜயோடைய அரசியல் வந்ததுக்கு அப்புறம் சீமானுடைய வாக்கு வங்கியில் குறைந்திருக்கு, அந்த பதட்டத்துல தான் விஜய் எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸ், கமல்ஹாசன் seeman கம்பேரிசன் மாதிரி மிகப்பெரிய பிளஸ். விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுல சீமானை பயன்படுத்தியே நிரூபிச்சாங்க. இதெல்லாம் அப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு தெரியாது. seeman மேல பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மத்துல பேசக்கூடியவங்க, அவங்க பேரை சொல்ல விரும்பல, அவங்க எவிடன்ஸ் இல்லாம ஆசையை பேசக்கூடியவங்க. நான் தரவுகளோடு பேசக்கூடியவன். ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜய் தலைவா பட பிரச்சனையில மோடியை போய் கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் மோடி வந்து பார்த்ததுக்கும் இவர் கோயம்புத்தூர்ல போய் பார்த்ததுக்கும் வித்தியாசம் தெரியாம மண்டுகள் தான் பேசிட்டு திரிறானுங்க. திரிறானுங்கன்னு ஏன் சொல்றேன்னா, அந்த ஒருமையில ஏன் சொல்றேன்னா, இவங்களுக்கெல்லாம் என்ன பெரிய மரியாதை கொடுக்கணும். ஒருத்தர் வந்து பாக்குறதுக்கும் ஒருத்தர் போய் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் தெரியாம ஈக்குவேட் பண்ணி பேசக்கூடியவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு தான் அவங்க பேசக்கூடியவங்க. அப்போ இவர் வந்து அங்க போய் பார்த்தாரு, என்ன நடந்தது? ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி சீமான அதிக கூட்டம் பேச வச்சு, இலை மலர்ந்தால் ஈழ மலர்ந்தால் அது இதெல்லாம் பேச வச்சு முப்பத்தொன்பது சதவீதம் அனில் மாறி விஜய் விஜய் எடுத்த போதை விட ஆறு சதவீதம் அதிகமாகி நாற்பத்தி சதவீதம் வாக்கு எடுத்துட்டாங்களா? அப்போ விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா நிரூபிச்சுட்டாங்களா இல்லையா?
ம்.
அடுத்தால கள்ளக்குறிச்சி சாராய சாவுகள் நடந்த போது விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் நடக்குது. சாட் சாட் விஜய் வந்து மக்களை சந்திக்க வராரு, தலைவான்னெல்லாம் கோஷம் நடக்குது. அப்போ தேர்தலுக்கு முன்னே நான் சொன்னேன், கள்ளக்குறிச்சி சாராய சாவுல விஜய் பார்த்ததோ ஆம்ஸ்ட்ராங் மரணமோ விக்கிரவாண்டியில எதுவும் நடக்காதுன்னு இதே ஸ்டுடியோவில் உங்ககிட்ட நான் பேசியிருக்கிறேன்.
ம்.
சரிதானா?
ம்.
அப்போ நீ என்ன சொன்னாங்க விஜய் ஆட்கள்? நோட்டாவுக்கு ஓட்டு கூடிரும், நோட்டாவே ஜெயித்தாலும் ஜெயித்துறோம். ஏன்னா விஜய் அங்க வந்துட்டாராம், நோட்டாவுக்கு முன்னோட ஓட்டு குறைஞ்சு போச்சு.
ம். ம்.
உதயநிதி ஸ்டாலின் களத்துக்குள்ள நின்று விஜய் செல்லாத நோட்டுன்னு அவரோட கள்ளக்குறிச்சி விசிட் வந்து ஒரு தாக்கமும் பண்ணாதுன்னு கனிமொழி பிரச்சாரத்துக்கு வரல, கமல்ஹாசன் வரல. உதயநிதி ஸ்டாலின் நின்று அடிச்சு காட்டியிருக்கிறாரு விஜய. விஜய் உதயநிதி ஸ்டாலின்ல கல ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு வரல, திமுகவுக்கு வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டியிருக்கிறாரு. நீங்க கள்ளக்குறிச்சி சாய சாராய சாவை விஜய் பார்த்தும் ஒன்றும் நடக்கலாங்க, போலிங்கும் குறையல.
ம். ம்.
ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் ஆச்சா. மூணாவது, எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறதுன்னு seeman விஜயை சொல்லி மூணு புள்ளி எட்டு ஆறு புள்ளி எட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயர்த்தினார். விஜய் ஒரு கோலன்னு கிண்டல் பண்ணி மூணு சதவீத வாக்கை உயர்த்தினாரு. கமல்ஹாசன் விஜய்க்காக ஃபைட் பண்ணி உள்ள ஓட்டையும் இழந்தார். மூணு உதாரணங்கள் தெளிவா சொல்லிட்டேன்.
ம்.
நாலாவது ஒண்ணு சொல்றேன், மைக் படத்தை போட்டு விஜய் விளம்பரம் போட்டதும் அதை seeman ஆதரிச்சது விஜய்க்கு ஒரு பிளஸ் தான். சிஏ எதிர்ப்புன்னு சொன்னாரு, உதயநிதியா விடுவாரு?
ம்.
இவர் என்ன டக்கால்ட்டி வேலை பண்ண பார்க்க வராரு, இந்த என்ன வேலை பண்ணுவாரு, ரஜினி ரசிகர்பாரு, எம்ஜிஆர் ரசிகர்பாரு, பொழைப்புவாதி, இந்த திமுக அணி எடுக்கக்கூடிய வாக்குக்குள்ள தனக்கும் பங்கு இருக்குங்கிறதுக்காக தான் சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி வரான். முப்பத்தொன்பது திமுக கேண்டிடேட்ஸ் அணி கேண்டிடேட்ஸையும் ஒருத்தர் கூட விஜய் சிஏ ஆதரிக்கிறாரு, விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல விடாம உதயநிதி பார்த்துக்கிட்டாரு. அப்பா உன் சிஏ எதிர்ப்பை தள்ளி போய் விளையாடுப்பா, நாங்க சிஏ எதிர்ப்புல நாங்க ஜெயித்துக்குவோம், உன் சிஏ எதிர்ப்பை நீயே வச்சுக்கன்னாப்புல பார்த்தாரு. விஜய் பரிதவித்து போனாரு. ஐயோ கடைவிரித்தேன் கொள்வார் இல்லையே, நம்ம நினைச்சோமே திருமாவளவனாவது சிஏ விஜய் எதிர்க்கிறாரு, விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பாருன்னு திருமாவளவன் சொல்லுவாரு, ரவிக்குமார் சொல்லுவாரு, அவர் நவாஸ்கனி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாரு. ஒருத்தரும் சீண்டல்ல, பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த புள்ளிக்குள்ள வாராரு. இவருக்கு ஒண்ணும் இல்ல, இவருக்கு சிஏ எதிர்ப்பெல்லாம் குப்பை கூடையில தூக்கி போட்டுட்டு நம்ம சிஏ எதிர்ப்பை வச்சு நாம ஜெயிக்கலாம்னு முப்பத்தொன்பது அவங்க ஜெயித்துட்டாங்க. நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு அவங்க எடுத்துட்டாங்க. அப்ப தேர்தலுக்கு முன்ன இவருக்கு சிஏ எதிர்ப்பை யாருமே திமுக அணியில சீண்டல்லன்னு சொல்லும் போது அண்ணா திமுக சைடும் சீண்டல்ல. மைக் படத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவா ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. அப்ப seeman என் தம்பி என்ன ஆதரிக்கிறான்னு சொன்னது விஜய்க்கு பிளஸ். ஆறு புள்ளி எட்டு எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்ததுல அந்த ஒண்ணு புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்ததுல விஜய் seeman என் தம்பி என்ன ஆதரிக்கான்னு சொல்லி தான் இந்த வாக்கை உயர்த்தினாருன்னு விஜய் கிளைம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதே வேளை ஆறு புள்ளி எட்டு seeman எடுக்கும்போது விஜய் எல்லாம் ஒரு ஆளா, எடப்பாடிக்கெல்லாம் கோலத்தனமா பயன் பயப்படுறதான்னு சொல்லி தான் அந்த ஆறு புள்ளி எட்டை seeman வந்து எடுத்தாரு.
ஸோ இன்னொன்னு இதுல பாத்தீங்கன்னா விஜய் கிறிஸ்தவர் சீமானுக்கு மைக்க போட்டுட்டாருன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் seeman மொத்தத்துல குறைஞ்ச ஓட்டு அஞ்சு சதவீத ஓட்டு எடுத்தாரு. ஸோ விஜய் ஒரு அரசியல் சக்தின்னு எங்கேயுமே புருவாகல. அனில் மாறி உதவுனதை விட அவர் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டது தான் அதிகம். அவமானப்பட்டு அசிங்கப்பட்டது தான் அதிகம். ஜெயலலிதா வெத்து வேட்டு செல்லா நோட்டுன்னு காட்டிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு தடவை இவருக்கு குய்த்திகளை ஒன்று இல்லைன்னு பண்ணி எடுத்து விஜயை சீரவாக்கி காட்டிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். எஸ், உண்மை. நான் ஸ்டாலின் தான் எல்லாம், ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாலும் இந்த விஷயத்தை எடுத்து கேர்ஃபுல்லா உதயநிதி ஸ்டாலின் பண்ணும்போது அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்காரு. எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, தரவுகளோடு கூடிய உண்மை. அதை விட seeman என் தம்பி என்ன ஆதரிக்கிறாருன்னு சொன்னது மட்டும் அவருக்கு லாபம். அப்போ இந்த விஜய்க்கு உள்ள இடம் என்னன்னா இருபத்தி ஆறுல நீங்க நிரூபிக்கணும். இருபத்தி ஆறுல நீ நிரூபிச்சாதான் உங்களுக்கு விஜய்
எவ்வளவு வாங்குவார்னு நீங்க எதிர்பார்க்க சார்? நடைபயணம்லாம் போக போறாரா? ராகுல் காந்தி போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரா? எப்படி சார்? எவ்வளோ?
நாலு சதவீதம் தாண்ட மாட்டாருங்கிறது என் கணக்கு. இருநூறு பத்தாலும் கேண்டிடேட் போட்டா நாலு சதவீதம் தாண்ட மாட்டாருங்கிறது என் கணக்கு. ஏன் அளவுக்கு அவரை இந்த அளவுக்கு இன்டெப்தா யாரும் பேசுனது கிடையாது. அவனமே சீமானை பிடிக்காத வைத்தறிச்சலையும் காட் பண்ணிச்சு அப்படி சொரிஞ்சிட்டு போவான். சீமானை பிடிக்காத வைத்தறிச்சலையும் காட் பண்ணிச்சு விஜய் வச்சு சொரிஞ்சிட்டு போவானுங்க. அவங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸும் கிடையாது, இன்புட்ஸும் கிடையாது, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு தரவுகளும் அவங்கள்ட்ட கிடையாது. பட் அந்த சொரிச்சல் மட்டும் அப்படி நடந்துகிட்டு இருக்கும். அது வந்து சீமானுக்கு பலம்ங்கிறது கூட அந்த நபர்களுக்கு தெரியாது. அவங்கள அறியாமலே சீமானை வந்து அவங்க பலப்படுத்துறாங்க. நான் தெளிவா சொல்றேன், விக்கிரவாண்டியில கமலஹாசன் நின்று இருப்பாருன்னா seeman ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தாரு. கமலஹாசன் நின்று இருப்பாருன்னா பிரச்சாரம் பண்ணிருப்பாருன்னா ஆறு பர்சன்ட் எடுத்திருப்பாரு. நாங்குநேரில் seeman ரெண்டு பர்சன்ட் தான் எடுத்தாரு. கமலஹாசன் நின்னா பத்து பர்சன்ட் வரை பிரச்சாரம் பண்ணா போயிருக்கோம். அவர் நிக்கல. என்னாச்சு? கமலஹாசன் ரெண்டரைக்கு போயிட்டாரு, seeman ஏழு சதவீதத்துக்கு போயிட்டாரு. அப்ப நின்னுதான் சீமானுக்கு மெரிட்டு. இன்னைக்கும் விக்கிரவாண்டியில நின்னுதான் சீமானுக்கு மெரிட்டு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்காரு.
ஈரோடு இடைத்தேர்தல் அடுத்து வரக்கூடியதுல பார்ட்டிசிபேட் பண்ண வாய்ப்பு இருக்கா விஜயோ?
பார்ட்டிசிபேட் பண்ணா விஜய்க்கு ஈரோடு கிழக்கு வந்து நல்ல களம். பார்ட்டிசிபேட் பண்ணா நல்ல களம். எடப்பாடி டெபாசிட் போயிடும். ஈவன் அதர்வைஸே எடப்பாடிக்கு டெபாசிட் அங்க ததிகுணத்தம் பாடிட்டு இருக்கு. நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் ஓட்டு போனது போனதுதான், திருப்பி வரல. நாங்க கொடுத்த அதுதான் அண்ணாமலை மத்திய அமைச்சராகிறாரு. அண்ணாமலை எடப்பாடி கூட்டணிலாம் ஒரு கூட்டம் அண்ணாமலைக்காக இது பண்ணிட்டு இருக்கு. நாங்க தனித்தன்மையோட எங்க கருத்தை சொன்னோம், எங்க கருத்தை அண்ணாமலை ஏத்துக்கிட்டாரு. எங்க கருத்தை அண்ணாமலை எடுத்துக்கிட்டு எடப்பாடி கூட நம்ம கூட்டணி போனா நான் வெள்ளாள கவுண்டர் போலீஸ் ஸ்டேஷன் வரும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லி தலைமை கொடுத்தாரு. அதற்கு நாங்க கொடுத்த இன்புட்ஸ் தான் காரணம். பூத் வைஸ் அனாலிசிஸ் நாங்க பண்ணி அதை கொடுத்தோம். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி முடிவுக்கு ஒரு முக்கிய காரணம். அண்ணாமலை அதை டெல்லியில கொடுத்து தான் அதை அச்சீவ் பண்ணிக்கிட்டாரு. அந்த சுச்சுவேஷன் இன்னைக்கு இருக்குது. அதுவும் இடைத்தேர்தல் எடுத்த இருபத்தைந்து சதவீத வாக்கு கூட எடப்பாடி பழனிசாமி பொது தேர்தல் எடுக்கல, மூணு சதவீதம் குறைஞ்சிட்டாரு. seeman எடப்பு இடை இடைத்தேர்தல் எடுத்தோட ஒன் தேர்ட் ஓட்டு கூடியிருக்காரு. ஆறு புள்ளி மூணு எடுத்தவர் எட்டு புள்ளி மூணு ஆட்டு உயர்ந்திருக்காரு. அப்ப எடப்பாடியை விட்டு வெளியேறிய அருந்ததியர் வாக்குகள், பறையர் சமூக வாக்குகள், நாயுடு சமூக வாக்குகள், செங்குந்தர் சமூக வாக்குகள் திரும்பி வரல. இதுதான் ரிசல்ட். இதை நான் எந்த கோர்ட்லையும் யாருக்கிட்டையும் நிரூபிக்க தயார். மிதுன் பழனிசாமி எத்தனை பொய் வழக்குகளை எத்தனை அம்புகளை ஏவி விட்டாலும் நாம அதுல தயங்க போறதில்லை. அப்படின்னா நீங்க பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாருன்னு எப்படி பேசலாம்? நீங்க தமிழர் தமிழர் அல்லாதாருன்னு எப்படி பேசலாம்? இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதாருன்னு எப்படி பேசலாம்? திராவிடர் திராவிடர் அல்லாதாருன்னு எப்படி பேசலாம்? நான் மட்டும் கொங்கு வேளாளர் கொங்கு வேளாளர் அல்லாதவர்னு பேசக்கூடாதா? நாடார் நாடார் அல்லாதாருன்னு பேசக்கூடாதா? வன்னியர் அல்லாத வன்னியர் அல்லாதவர்னு பேசக்கூடாதா? Freedom of speech and right, freedom of speech and expression உங்களுக்கு என்ன ரைட்டை கொடுத்துருக்கோ அதே ரைட்டை தான் எனக்கு கொடுத்துருக்கு. நானும் தரவுகளோட தான் இதை இதை பேசுறேன். இந்த இடத்துக்குள்ள எடப்பாடியின் பலகீனம் தான் விஜய்க்கு பலமா வரும். நான் சீரியஸ் ஓட்டர்ஸ் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பின்னாடி நின்னவங்க விஜயகாந்த் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு கிழக்குல விஜய் நின்னாருன்னா அந்த ஓட்டர்ஸ் வந்து விஜயும் சப்போர்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது, விஜய் கேண்டிடேட்டை சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, எடப்பாடி பழனிசாமி உறுதியா டெபாசிட் இழக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் உண்மை.
ம்.
ஒரு சிலர் போலியா, ஃப்ராடா, மோசடியா, டகால்ட்டியா, போலி கருத்து கணிப்பா ஒரு புது போல்ஸ் வரும்போது ஏற்கனவே தோத்து போன பலகீனமான போல்ஸ் தான் பலகீனப்படுங்கிறத உண்மையை மறைச்சிக்கிட்டு கருத்து கணிப்புகள்லாம் மோசடியா பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மோசடி, ஹம்பக்கு, ஃப்ராடுத்தனங்கிறது ஈரோடு கிழக்குல அதிமுக நின்று விஜய் நின்னா தெரியும், அதிமுக டெபாசிட் இழக்கும்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.